கவிதையின் தலைப்பு அருந்தமிழே நீ அரியணையில் ஏறுவாய்.
அருந்தமிழே
உணர்ச்சி பொங்கும் இலக்கியம் அருந்தமிழ் சுவையாய் இனிக்கிறது. தமிழ் உணர்வின் தத்துவத்தை விதைக்கிறது. உணர்ச்சி பொங்கும் இலக்கியம் அருந்தமிழ் சுவையாய் இனிக்கிறது. தமிழ் உணர்வின் தத்துவத்தை விதைக்கிறது. இலக்கணத்தை முத்தமிட்ட அருந்தமிழே முதன்மை மொழியாய் பிறந்தாய், மனித உள்ளங்களில் கலந்தாய். இலக்கணத்தை முத்தமிட்ட அருந்தமிழே முதன்மை மொழியாய் பிறந்தாய், மனித உள்ளங்களில் கலந்தாய். வள்ளுவத்தின் குரல் வாழ்வுக்கு இலக்கணம் கற்பித்த போது அருந்தமிழ் உச்சத்தை தொடுகிறது, உற்சாகத்தை தருகிறது. வள்ளுவத்தின் குரல் வாழ்வுக்கு இலக்கணம் கற்பித்த போது அருந்தமிழ் உச்சத்தை தொடுகிறது, உற்சாகத்தை தருகிறது. பிறப்புக்கும் வாழ்வின் சிறப்புக்கும் இலக்கணம் கண்ட அருந்தமிழே கவிதையின் தத்துவமாய் உணர்ச்சி கொண்டாய், தொல்காப்பியத்தின் இலக்கணமாய் மறுமலர்ச்சி கண்டாய். அருந்தமிழாய் கவிபாட வந்தாய், மான உணர்வை தந்தாய். பிறப்புக்கும் வாழ்வின் சிறப்புக்கும் இலக்கணம் கண்ட அருந்தமிழே கவிதையின் தத்துவமாய் உணர்ச்சி கொண்டாய், தொல்காப்பியத்தின் இலக்கணமாய் மறுமலர்ச்சி கண்டாய். கவிபாடும் அருந்தமிழாய் வந்தாய், மான உணர்வை தந்தாய். அருந்தமிழே என்றும் அறத்தை சொல்லுமே, அகிலத்தை வெல்லுமே. அருந்தமிழே என்றும் அறத்தை சொல்லுமே, அகிலத்தை வெல்லுமே. அருந்தமிழே வீரம் கலந்த மானத்தை போற்றும், ஒழுக்கத்தை முத்தமிட்டு வெற்றி கொடி ஏற்றும், மொழி உணர்வை ஊட்டும், நல் வழியை காட்டும். அருந்தமிழே மானம் கலந்த வீரத்தை போற்றும், ஒழுக்கத்தை முத்தமிட்டு வெற்றி கொடி ஏற்றும், மொழி உணர்வை ஊட்டும், நல் வழியை காட்டும். அருந்தமிழே வலிமை கண்டு வளமை கண்டு சுவை தருமே, சுவை தருமே. கவியாய் காவியமாய் காப்பியமாய் சபையில் வளம் பெறுமே. மனித மனதை முத்தமிட்டு அருந்தமிழ் நலம் பெறுமே. வலிமை கண்டு வளமை கண்டு அருந்தமிழே என்றும் சுவை தருமே. கவியாய் காவியமாய் காப்பியமாய் என்றும் வளம் பெறுமே, வளம் பெறுமே. மனித மனதை முத்தமிட்டு அருந்தமிழ் என்றும் நலம் பெறுமே. மண்ணும் மனிதமும் வாழ ஒழுக்கத்தில் எழுச்சியும் வீரத்தில் உணர்ச்சியும் கற்பித்த அருந்தமிழே நீ அரியணையில் ஏறுவாய். மண்ணும் மனிதமும் வாழ ஒழுக்கத்தில் எழுச்சியும் வீரத்தில் உணர்ச்சியும் கற்பித்த அருந்தமிழே நீ அரியணையில் ஏறுவாய்.
தெல்லிய தமிழ்நடை, சின்னஞ்சிறு இரண்டடிகள், அள்ளும் தோறும் சுவை, உள்ளந்து உணர்ந்து உணர்வு கொள்ளும் வண்ணம், அறம் பொருள் இன்பம் அனைத்தும் தந்த வள்ளுவத்தை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே எனும் பாவேந்தரின் வரிகளை வணங்கி நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கு தாய் தமிழின் முதல் வணக்கம். திருக்குறளின் பாடல். செருக்கும் சின்னமும் சிறுமையும் இல்லா பெருக்கம் பெரும் மித நீத்து. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லா பெருக்கம் பெரும் மித நீத்து. இவரெழும் மான் பிறந்த, இவரெழும் மான் பிறந்த மானமும் மானவ வகையும் ஏதும் இறைக்கி. இவரெழும் மான் பிறந்த மானமும் மானவ வகையும் ஏதும் இறைக்கி. திணைத்துணையாய் திணைத்துணையாய் குற்றம் வரினும் பணித்துணையாய் கொள்வர் பழி நாணுவர். திணைத்துணையாய் குற்றம் வரினும் பணித்துணையாய் கொள்வர் பழி நாணுவர். குற்றம் காக்க பொருளாக, குற்றம் காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரும் உம் பகை. குற்றம் காக்க பொருளாக குற்றமே அற்றம் தரும் உம் பகை. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைதூர் போல் கெடும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைதூர் போல் கெடும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின், தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. செயற்கரியா செய்யாத இவரறியான் செல்வம் உயிர்ப்பாள தன்றி கெடும். செயற்பால செய்யாத இவரறியா செல்வம் உயிர்ப்பாள தன்றி கெடும். பெற்றுள்ளம் என்னும் இவற்றன்மை, பெற்றுள்ளம் என்னும் இவற்றன்மை ஏற்றுள்ளம் எண்ணப்படுவது ஒன்றன்று. பெற்றுள்ளம் என்னும் இவற்றன்மை ஏற்றுள்ளம் எண்ணப்படுவது ஒன்றன்று, எண்ணப்படுவது ஒன்றன்று. இணையற்க என்னான்றும் தன்னை நைவர்க்க நன்றி பயவா வினை. வினையற்க என்னான்றும் தன்னை நைவர்க்க நன்றி பயவா வினை. காதல் காதல் அறியாமை, காதல் காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில் ஏதிலர் நூல். காதல் காதல் அறியாமை, காதல் காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில் ஏதிலர் நூல். செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கும் பெரும் மித நீத்து. வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நண்பர் சோம் அவர்களுக்கும் நன்றி.